ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome to NishaRumi Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சுறா புட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சுறா மீன் வாங்கி வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. சைடில் அதுக்கு புட்டுக்கு தேவையான ஆனியன்ஸையும் எடுத்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சுறா மீனில் இருக்கிற ஸ்கின்னோடு சேர்த்துக்கலாம். பட் ஸ்கின் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குன்றதுனால எங்கள் வீட்டில் பிடிக்காதுன்ட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணுறேன். வேக வச்சிட்டோன்னா ஸ்கின் லைட்டாக நம்ம ஒரு ஃபிங்கரில் தேய்ச்சாலே ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபிஷ் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து நான் ஸ்கின் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்துகிட்டு மீனை வந்து அப்படியே உதுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த மீனோட முள்ளும் சேர்த்துக்கலாம், சாஃப்டாக தான் இருக்கும். கையிலெல்லாம் குத்தாத பாருங்கள், இப்படி உடச்சாலே உடையும். இந்த மாதிரி மீன் வந்து புட்டு பண்ணுற மாதிரி உதுத்து வச்சுருக்கேன். வாங்க புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆகிடுச்சி. ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கணக்கு நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு சோம்பு, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். உப்பும் சேர்த்துக்கிறேன். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து எடுத்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா கிளறிட்டு இதில் வந்து மஞ்சள் பொடியும் காரப்பொடியும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் சைஸ்க்கு மிளகாத்தூளும் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். டோட்டலாக இந்த புட்டுக்கு வந்து இதுதான் மசாலாவே. இது கூடவே தேங்காவும் பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதுதான் காரமே கொடுக்கும். புட்டு வந்து யூஸ்வலாக காரமாக செய்ய மாட்டோம் இல்லையா, அதனால் கம்மியாக இந்த மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். மீன் உதுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலாவோட எல்லாமே கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மீன் டைமில் தேங்காவும் பச்சை மிளகாவும் போட்டு கீரைக்கெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சைடில் வந்து மீனும் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பேன் வச்சு ஆயில் போட்டுட்டு மீன் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் வந்து பிரிஞ்சிருச்சு. கிளறி கொடுத்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் இருக்க நல்லா கிளறி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். தேங்காய் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டு கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி இறக்கிட்டோன்னா சுவையான சுறா புட்டு ரெடி. இந்த சைடில் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் பெப்பர் பொடி போட்டதை வந்து உங்களுக்கு நான் எடுக்கலைங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பெப்பர் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சுறா புட்டு ரெடி. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.